வாதாடி கும்பாடி சண்டை கூத்து எது இருந்தாலும்
ஆ சந்தோஷம். ஆ
இருங்கம்மா, யாரும் பேசாதீங்க.
ஆ
கூறி விளையாடி என்னுடைய மக்கள் விளையாடி கொண்டு என்னுடைய அரண்மனையில் என்னை வச்சு என்னை பாதுகாக்க என்னுடைய மக்களுக்கு
அம்மா அப்பா ம் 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 ம்
மக்களை கட்டி காப்பாற்ற.
ம் சந்தோஷம்.
கட்டி காத்து போனா மலையேறி போ.
நீ இப்ப சாமி மனசு குளிர்ந்துருச்சு. இப்ப நம்மளுக்கு மழை மாதிரி தானே, நம்மளுக்கு தானம் தர்மம் போட்டா தானே நாம திருப்பணம் அங்க ஜன்னல்ல கொடுக்க
அது நீ கேளுங்க. சாமிக்கு
ஆமா சாமி, மழை பெஞ்சு பல நாள் ஆச்சு சாமி.
முடியும் சாமிக்கு. கேளு ஆ
ஆடு மாடு கோழி மனுஷெல்லாம்
செஞ்சதெல்லாம் செஞ்சதெல்லாம் சரியா போச்சு. அவங்க குறைய நீங்க கேளுங்க,
அதான் அது ஏற்க சாமி பூஜை எல்லாம்
என்ன
அதான் கேளுங்க, அதெல்லாம் கேளு.
நம்ம குறைய சொல்லமே இல்லையாப்பா. கேளு, மழை கிழ எதுவும் கேளு.
சாமி ஆத்தா பச்சையம்மா, எனக்கு மழை வேணும் மாறி வேணும் கேட்குறேன் ஆத்தா. மக்கள் எல்லாம் தவிக்கிறாங்க, ஆடு மாடு கோழி கொக்கெல்லாம் தவிக்குது ஆத்தா. வச்சு வெள்ளாமெல்லாம் கருகுது சாமி.
ஒரு மாசம்
இன்னும் ஒரு மாசமா தாங்குமா உசுரே?
மாசம்னா
ஆடு மாடு கோழி பண்ணையெல்லாம் பண்ணை பசியெல்லாம் தாங்குமா?
மாசம்
ஓட்டுக்கிற விவசாயம் தாங்குமா?
மாசம்
இது உன்னை நம்பி தான் நாங்கள் வேலை செய்கிற ஆத்தா.
முடியாது. அக்கா தங்கச்சி ஏழு பேரப்பா.
ஒரு மாசம் வர இருந்து நாங்கள் என்ன ஆகுறது?
அக்கா தங்கச்சி ஏழு பேர், ஏழு பேரும் எங்களுடைய அரண்மனையில போய் நாங்கள் வாதாடி பரமாடி மக்கள் சீரும் சிறப்புமா ஆயிராங்க சொல்லி அக்கா தங்கச்சி ஏழு
ம் ம்
இங்க ஏழு பேரும் அப்படிதான் கூடிதான் மழையை வரவழைங்க.
பேரும் சேர்ந்து
இதான் எந்த இந்த ஒரு மாசமா?
ரெண்டு மாசம் வரைக்கும்
ம்
சவுண்டா சொல்லு சாமி. என்ன போல் நிதானமா பேசுற கஞ்சிக்கு சத்த மாதிரியா? எங்களுக்கு காது கேட்கணும் இல்ல?
சாப்பிடல சாமி கம்முருங்க.
காது
ஆமா சாமி, கொஞ்சம் சவுண்டா சொன்னாதானே எங்களுக்கு புரியும்.
இருங்கம்மா, ஏமா நாங்க சாமி நல்லா
இன்னும் ஒரு மாசம் என்னால முடியாதுப்பா.
ஆ சரி சாமி, நீ அப்படி சொல்லிட்டா நாங்க தாங்க முடியாது.
எங்க அக்கா தங்கச்சிங்க
நீங்க தான் முயற்சி பண்ணணும்.
எங்க அக்கா தங்கச்சிங்க ஏழு பேருப்பா.
ஆ
நாங்க ஏழு பேரும் முடியும்.
கூடி சேர்ந்துதான் அப்படிதான் ஒரு மாசத்துக்கு வரவழைங்க
ஆமா
சரி சாமி, நாங்க செஞ்சதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா?
பார்க்கலாம். அது வெளியே மூச்சு பிடிக்கிறீங்க.
அம்மா
அது எந்த குறையும் இல்லை.
இல்லப்பா.
ஆ ஆ ஆ
ஆனா நீங்கள் மக்கள் ஆளாளுக்கு ஒற்றுமையில்லாத பேசுறாங்கப்பா.
அது விடு சாமி, எல்லாம் நீனே பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் புத்தி கொடு.
அதனால போட்டீங்கன்னா நீ தான் நீ தான் வந்து இறங்கி நீ தான் சரி கட்டணும்,
அவங்க அப்படியே பேசட்டும்.
இல்லப்பா ஐஸ்கார
நீனே பார்த்து அவங்களுக்கு மனசை
நீ தான் சரி
தூங்குறியா?
மாத்து,
கட்டணும் உங்களுக்கு.
தான் வாங்கிக்கிறாங்க.
ஐயா
நீ வேற பேக் பேக்.
மனுஷன் மாத்து சாமி. அவங்க எல்லாம்
போய் உக்காரு. கால் கையில வலிக்குதா? அமுத்தி விடுங்க.
ஆளாளுக்கு பேச பேசி அது மாமூல் தான்.
சரி சரி, சந்தோஷமா சாமி இறக்கலாம், கரங்க அழைக்கலாம், கேளு சாமி. போதும், இன்னும் நிறைய பூஜை எல்லாம் இருக்குது. மழை இன்னும் ஒரு மாசம் அக்கா நாம நியாயம் பேசி சாமி செய்யற மாதிரி அவங்களும் சாமி எல்லாம் ஒன்னா நியாயம் பேசி மழை வர வைக்கிறோம். ஆ இப்ப என்ன அக்கா தங்கச்சி ஏழு பேரும் சேரணும், சேர்த்து தானே சொல்லணும் நீ.
அவங்க சேர்ந்துதான் கூட்டி பண்ணி ஒரு மாசம்.
ஓ ஓ
சரி ஏச்சண்ணா.
ஆ சரி, இறக்கலாம்.
சாமி யாருன்னு கேட்கல.
ஆ இதுதான்
அவங்க ரெண்டு பேரும் ஆடுறாங்க.
கேளு எல்லா சாமியா.
ஏப்பா ஹலோ
கேளு, கேட்டாதான் தெரியும். கேளு சாமி, நீ தான் கேட்கணும்.
ஆத்தா பரமேஸ்வரி வந்திருக்க ஆத்தா
சொல்லு.
வந்தது யாருன்னு கேளு.
யாரா இருந்தாலும்
தலைகீழ போன
ஆ
சந்தோஷமா சொல்லுங்க ஆத்தா.
ஆ, அவங்க வந்து பூஜை ஏற்று
யாரும் நல்லவங்க
சத்தியமாடா தெரியாதா?
எங்களுக்கு என்ன தெரியும்
தெரியும் ஆத்தா, உங்களுக்கு கேட்கிற
ஆ, தெரிஞ்ச
சாமியா?
வராது கேட்கிறோம்.
எல்லாரும்
வேண்டியது கேட்டா என்ன அர்த்தம்?
ஏதோ மழை
ஆ
எல்லாரும் மாதிரி இருந்தா எங்களுக்கு என்ன தெரியும்?
மாதிரி இல்லைன்னு தான் கேட்கறேங்க சாமி.
ஏ அங்கே போய் கூட்டின்னு வரணும். இல்லை இது புரடி
அதுக்கு என்ன வழின்னு கேட்கறேங்க. இது எங்களால முடிஞ்ச பூஜை
யாரை கூட்டின்னு
அம்மாவா
செஞ்சோம்.
வண்டி எங்க?
நீங்களும்
இங்கே தான்
சந்தோஷமா எங்களுக்கும் மழை மாதிரி வருமா சொல்லிட்டு நீங்களும் எங்க மலை ஏறணும்.
தான தர்மம் பண்ணி எங்களை சந்தோஷப்படுத்தணும்ல. எப்ப மழை வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி போகலாம்.
தூக்கம் வந்துருச்சு சாமி.
என் அக்கா தங்கச்சி மூணு பேரும் கூடியதான் சொல்லுங்கம்மா.
யார் சாமி வந்தாரு கேட்டா
ஏய், யாருன்னு கேக்குறியா?
எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியணும்ல.
பச்சையம்மா. ஆ, மக்கள் தெரிஞ்சா எத்தனை டைம் கேக்குவியா?
மூணு வாட்டி கேட்பேன்.
மூணு பேர் சேர்ந்து ஒன்னா வந்துருக்குறாங்க.
நாங்க அதுக்கு தான் பூஜை கொடுத்துருக்கோம்.
என்ன கொஸ்டின் பண்ணிட்டு அதுல கிண்டல்
அம்மாவை கூப்பிடுவோம்.
மூணு பேரும் ஒன்னேவா?
பண்ணா
ஆமா.
மூணு பேரும் ஒன்னேவா?
அம்மாவை ஆயிரம் வாட்டி கூப்பிடுவோம்,
இப்ப இறக்கலாமா
ஆ
ஆயிரம் வாட்டி கேட்போம்.
கரகம்?
ஆ, இறக்கலாம்.
இது சந்தோஷமா செஞ்சுது.
ஆ ஆ
சந்தோஷமா இறக்கலாம்.
மழை மட்டும் வேணும்னு கேட்டா ஏழு பேர் சேர்ந்து பேசுறேங்கன்றீங்க. எப்படி சாமி இதெல்லாம் வருமா?
மழை வரான்
எப்போ வரும்?
வரேன்
வரணும்.
எப்போ வரும்?
ஆனா வர சொல்லிதான் வரும்.
வருவதுக்கு நாங்க பத்தி பத்தி தாங்க. உங்களுக்கு மட்டும் மனசுக்குள்ள இருந்து தண்ணி ஊத்தன்றீங்க, பானக்கம் கேட்கறீங்க. நான் எங்க போறது தண்ணிக்கு?
உங்களுக்கு தாகத்துக்கு பானுக்கு வேணுன்றீங்க, நாங்க எங்க நான் கேக்குறேங்க.
எங்க நாங்க யாரை போய் கேட்க?
வரண்டா மழை, என்னடா அவசரம் உங்களுக்கு?
எப்போ
ஆ ஆ,
சரியா போச்சு, சரியா போச்சு.
அதே தான் சொல்லு.
எங்களுக்கே கஷ்டமா இருக்குது, உங்களுக்கு மழை மழைங்க.
உங்களுக்கே கஷ்டமான சரி சாமி,
ஆ.
அவங்களுக்கே கஷ்டமா
இது என்ன பண்றது? ஆ ஆ சரி சாமி இறக்கு.
அவங்க மலை
சரி விடு சாமி,
ஆ
மலை வச்சிருக்கிறாங்க.
என் மலை ஏற்றி விடு.
ஆ கொண்டு வரணுமே இல்லை, இமயமலையிலேருந்து கொண்டு வரணும்.
எங்க பம்பாட்சி கரகத்தை மட்டும் இறக்கி விடு.
வாசாமி வாசாமி
ஆ இறக்கு. பாப்பா யாருன்னா ஒரு ஆள் நீர் வைக்க சொல்லுவாங்க. மலை இறங்கலாம், நீர் வைக்கலாமா? கூட நீர் அந்த நீர் தட்டு நீர் தட்டு எடுத்து வர சொல்லுவாங்க.
தாலாட்டு பாட்டி விடு சாமி.
தட்டு தாலாட்டு பாடி கரகத்தை உள்ள கூண்டு போலாம். இரு, அந்த சாமிக்கு நீர் வை.
அதே தான் அப்ப அவர் சொல்றாரு.
கரகத்தை தூக்கி இப்படி மடியில் பிடிங்க.
அவங்களுக்கு மூணு பேருக்கு நீர் வச்சு விடலாம். இரு சாமி கொடுங்க.
மடியில் பிடி, கரகத்தை தூக்கி மடியில் வை. முன்னாடி சாமி கரகத்தை தூக்கி.
அவங்க மலை ஏறன்ட்டாங்க. இவங்க மலை ஏறி கரகத்தை அவங்க கொண்டு
இருப்பா இருப்பா, விடமாட்டேன்னு நீ
சாமி விட மாட்டேன்.
உடலைன்னா உள்ள இப்படி போக முடியாது.
கீழே கீழே இறங்கிடும்.
விடுவே நீ தாலாட்டு.